கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இயேசு நீங்க இல்லாம என்னால ஒன்றும் கூடாது கூடாதப்பா. உந்தன் சமூகம் முன்னால் போகாமல் போனால் உம் சேவை செய்யேனப்பா. இயேசு நீங்க இல்லாம என்னால ஒன்றும் கூடாது கூடாதப்பா. உங்க சமூகம் முன்னால் செல்லாமல் போனால் உம் சேவை செய்யேனப்பா. என்னோடு இருந்து நடத்துங்கப்பா, எதிரியின் தடைகளை அகற்றுங்கப்பா. என்னோடு இருந்து நடத்துங்கப்பா, எதிரியின் தடைகளை அகற்றுங்கப்பா. அதிசயமானவரே, என்னோடு வாழ்பவரே, அதிசயமானவரே, என்னோடு வாழ்பவரே. இயேசு நீங்க இல்லாம என்னால ஒன்றும் கூடாது கூடாதப்பா. உங்க சமூகம் முன்னால் செல்லாமல் போனால் உம் சேவை செய்ய என்னப்பா. இயேசு நீங்க இல்லாம என்னால ஒன்றும் கூடாது கூடாதப்பா. உங்க சமூகம் முன்னால் செல்லாமல் போனால் உம் சேவை செய்யேனப்பா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல வேளைக்காக நம்ம எல்லாரும் அவரை நோக்கி பார்ப்போம். இயேசு நமக்கு முன்னால் போனாதான் நம்ம வழிகளெல்லாம் செம்மையாகும். அவர் சொன்னார், நான் உனக்கு முன்பாக சென்று கோணலானவைகளையெல்லாம் செம்மையாக்குவேன். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கோணலான பாதைகள் செம்மையாக மாறணுமா? ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். தேவனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இருக்கிற எல்லா கோணலான பாதைகளை என் தேவன் செம்மையாக்கி ஆசீர்வதித்தரணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த நாளில் ஏசாயா தீர்க்க தரிசனம் நாற்பத்தி ஐந்து இரண்டை வாசிக்கிறேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். ஆண்டவர் நமக்கு இந்த நாளில் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மை ஆக்குவேன். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல காரியங்கள் செம்மையாகவே இல்லை.
நம்முடைய வழிகள் செம்மையாக இல்லை, நம்முடைய வாழ்க்கை செம்மையாக இல்லை. எதில் பார்த்தாலும் நிறைய விஷயங்கள் ஒரே கோணலாகத்தான் இருக்கிறது. எந்த காரியத்தை எடுத்துக்கொள்ளுங்க, இன்றைக்கி எது சரியாக நடந்து கொண்டிருக்கிறது? குடும்பம் நல்ல முறையில் நடக்குதா? இல்லை. பிள்ளைகளுடைய வழிகள் நல்ல வழியாக இருக்குதா? அது இல்லை. தொழிலில் நன்மையான காரியங்கள் நடக்குதா? இல்லை. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சில கோணல்கள் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை ரொம்ப சங்கடப்படுத்தி கொண்டு இருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், என் வாழ்க்கையில் இப்படி எல்லா காரியங்களும் செம்மையில்லாமல் எல்லாமே கோணலாக நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சில நேரம் நம்ம மற்றவர்களை குற்றம் தீர்த்து இவங்க தான் அதற்கு காரணம், அவங்க தான் இதற்கு காரணம், அல்லது எனக்கு விரோதமாக ஏவல் பண்ணிட்டாங்க, செய்வனை பண்ணிட்டாங்க, அல்லது சில பொல்லாத மனிதர்கள் எனக்கு சில தீமையானதை செஞ்சிட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லி மற்றவர்கள் மேலே பழியை போட்டுட்டு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கோணலான காரியங்களுக்கு என்ன காரணங்கிறத கண்டுபிடிக்காமல் போயிடுறோம். ஏசாயா மறுபடியும் ஐம்பத்தி ஒன்பது எட்டில் சொல்கிறாரு, சமாதான வழியை அறியார்கள், அவர்கள் நடைகளில் நியாயம் இல்லை, தங்கள் பாதைகளை தாங்களே கோணலாக்கி கொண்டார்கள், அவைகள் நடக்கிற ஒருவனும் சமாதானத்தை அறியான். நம்முடைய வழிகளில் நிறைய நேரங்களில் நம்ம தான் நமக்கு கோணலை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆனால் நம்மளால் புரிய முடியலை. பைபிள் சொல்லுகிறது, தா தங்கள் பாதைகளை தாங்களே கோணலாக்கி கொண்டார்கள். தப்பான முடிவுகள், தவறான தீர்மானங்கள், தவறான பாதைகள், கடவுளுக்கு பிரியமில்லாத, தேவன் அனுமதிக்காத இடங்கள், தேவன் அனுமதியாத நபர்கள் நபர்களோடுள்ள உறவுகள், பழக்கங்கள், கர்த்தர் வெறுக்கிறதான சில காரியங்களை எல்லாம் இந்த நாட்களை நம்முடைய வாழ்க்கையில் சோத்திரம் அனுமதித்ததுனால தான் இன்றைக்கி இப்படிப்பட்ட கோணல்கள் நடக்கிறது. ஆண்டவர் ஏசாயால நாற்பது நாலில் சொல்கிறாரு, பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றார். அப்போ ஆண்டவராக ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம்னா நம்முடைய வழிகளில் என்னதெல்லாம் கோணலாக இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் ஆண்டவர் சமமாக்குவார். ஆமென். கோணலை நீக்குவார், செம்மையாக்குவார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையானவர்களே, இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்கள் வழிகளில் எல்லாம் கோணலாக இருப்பதற்கு யார் காரணம்? நல்லா சிந்திச்சா நம்ம தான் காரணம். நம்ம சரியில்லை, நம்ம சரியாக ஜெபிக்கலை, நம்ம சரியாக கடவுளுக்கு கீழ்ப்படியலை, தெய்வ பயமுள்ளவங்களாக வாழலை. நம்முடைய வழிகளில் நம்ம நிறைய கோணல்களை ஏற்படுத்தி விட்டு அது சரியாகணும்னு நினச்சி பல இடங்களுக்கு ஓடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம்.
அருமையானவர்களே, பிரசங்கி ஏழு பதிமூணுல சொல்றாரு, தேவனுடைய செயலை கவனித்துப்பார், அவர் கோணலாக்கினதை நேர்மையாக்கத்தக்கவன் யார்? அழகா சொல்றார். ஆண்டவர் ஒரு காரியத்தை கோணலாக்கிட்டார்னா அதை யாருமே சரியாக்கவே முடியாது முடியாது. ஒரு காரியம் கோணலாகி தேவன் ஒரு கோணலான காரியத்தை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அனுமதித்து அவன் அவன் தன்னுடைய வழிகளை கோணலாக்கினவனுடைய பாதையில் கர்த்தர் அதை அனுமதிச்சிட்டார்னா அதை நீங்கள் எங்கே போனாலும் நிவர்த்தி செய்யவே முடியாது. அதை சரி செய்கிறதுக்கு ஆண்டவர் ஒருவர் தான் அதற்கு வழியாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனவே இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் கோணலாய் கிடக்கிறது, சரியாகலை, சரியில்லைன்னு நீங்கள் கலங்குறீங்களா? உங்கள் வழிகளை செம்மையாக்கி, உங்கள் வழிகளை நேர்மையாக்கி, உங்களை நல்ல அருமையான பாதையில் நடக்கிறதுக்கு ஆண்டவர் ஆமீன் விரும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை. நீதிமொழிகள் ரெண்டு பதினஞ்சு சொல்லுகிறது, மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். நம்மளை ஆண்டவர் தப்புவிப்பார் கோணலான வழிகளில் இருந்து. உங்கள் இருதயம் இயேசுவுக்கு தேவை. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே என் வழிகளெல்லாம் இப்படி இருக்குது, நீங்கள் அதை சரிப்படுத்துங்க அப்படி சொன்னீங்கன்னா நிச்சயமாக நம்முடைய பாதையில் இருக்கிற எல்லா கோணல்களையும் ஆண்டவர் செம்மையாக்கி ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கோணல்களையும் நீக்கி நீங்கள் செம்மையாக்கி ஆசீர்வதித்தரணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.